வணக்கம் நேயர்களே, இது channel G. Welcome back to another episode of channel G. வெளிச்சத்திற்கு வாங்க என்ற தொடர் பாலஜோதிடம் என்ற வார இதழில் வெளிவந்து கொண்டு இருக்கிறது. அதனை உங்களுக்கு படைக்கிறோம். கேட்டு மகிழுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். இனி சிந்தனைக்கு வருவோம்.
வெளிச்சத்திற்கு வாங்க. காக்கை குருவி எங்கள் கூட்டம் என்பது பாரதியின் வாக்கு. காக்கை என்பதும் நமக்கு நினைவில் வருவது முன்னோருக்கு உணவு படைக்க சொல்லும் ஒரு பரிகார செயல். காக்கை தான் சனைச்சரனுக்கு வாகனம் என்று வேற சொல்லி வைத்து இருக்கிறார்கள். அது சரி, இதெல்லாம் என்னங்க ஐயா, முன்னோருக்கு சோறு போடுவதும் காக்கைக்கு சோறு வைப்பதும் என்பது போல கேட்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். கருப்பு நிறம் என்றால் அது சனைச்சரனுக்கு என சொல்வது உண்டு. இங்கே நிறத்தை தான் சொன்னது. நீங்கள் வேற எதையாவது நினைத்து கொள்ளப் போகிறீர்கள். காக்காவை ஏன் சனைச்சரனுக்கு என சொல்றாங்க என விவரம் தெரியாமல் கேட்பவர்களும் இருப்பார்கள். அவர்களுக்காக தான் காக்காவை வைத்து இந்த வார சிந்தனை தரலாம் என்று தோன்றியது. இதற்காக பன்னாட்டு விருது பெற்ற சூழலியல் நிபுணர் கோவை திரு இரத்தினசபாதி அவர்களை சந்தித்து தகவல்களை சேகரித்து வந்தோம். இந்த தொடர்பு செய்திகளை வைத்து சொல்லும் முன் காக்காவை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். ஒரு ஜாடியில் தண்ணீர் அடிமட்டத்தில் இருந்தது. தாகம் கொண்ட காகம் ஒன்று ஜாடியில் கற்களை போட்டது. ஜாடியின் அடிமட்டத்தில் இருந்த அந்த தண்ணீர் மேலே வந்தது. காகம் குடித்து விட்டு பறந்து சென்றது என புத்திசாலி காகம் என்ற கதையை சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது நமக்கு சொல்லி கொடுத்து இருப்பார்கள். வாட்டர் டிஸ்பிளேஸ்மெண்ட் தியரி என்ற ஆர்கிமிடிஸ் கண்டு பிடித்த ஒரு பெரிய அறிவியல் சிந்தனையை ஒரு சின்ன கதை மூலம் போகிற போக்கில் சொல்லி கொடுத்து விட்டு இருப்பார்கள் நமது முன்னோர்கள். அப்படின்னா காக்காவுக்கு அறிவு இல்லையா என்று கேட்டு விட போறீங்க. காக்கை தன் இனத்தை கூவி அழைத்து உணவை பகிர்ந்து கொள்ளும் என்பது போல சொல்லி இருப்பார்கள். அது போல ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று கூட சொல்லி தந்து இருப்பார்கள். காக்கை கரவா கரைந்து உண்ணும் என வள்ளுவம் சொன்ன இந்த காகம் பாருங்க. அசைவ உணவு கிடைத்தால் காகம் இது போல கூவி அழைத்து உண்ணாது என்பது தான் உண்மை. இது எப்படிங்க ஐயா என கேட்காதீர்கள். திருக்குறள் சொல்ல வந்த பொருள் வேறு. இது பற்றி இன்னொரு வாய்ப்பில் சிந்திக்க வைத்து கொள்வோம்.
சரி, அமாவாசை என்றால் காகத்திற்கு உணவு வைத்தல், முன்னோர் வழிபாட்டுக்கு காகத்திற்கு உணவு தருதல் என சொல்றாங்களே, அதுக்கும் இதுக்கும் என்ன என கேட்கும் முன்பு காகத்தின் இயல்பு பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். காகம் தொலை தூரத்தில் உள்ள உணவை வாசனையில் பிடித்து கண்டு கொள்ளும். யானையும் இது போல தான் என்றால் இந்த இணைப்பு சிந்தனை ஆச்சரியமாக தான் இருக்கும். நீண்ட தூரம் நீச்சல் அடிக்கும் யானை தண்ணீர் இருக்குமிடத்தை சுமார் 6 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தே அறிந்து கொள்ளும் திறன் கொண்டது. அதனால் தான் சனியால் வரும் பாதிப்புகளுக்கு பிள்ளையாரை வழிபட சொல்றாங்க என்ற சிந்தனையை இன்னொரு வாய்ப்பில் சிந்திப்போம். மற்ற விலங்குகள் போல பொது வெளியில் இனப்பெருக்கத்திற்காக தன் இணையுடன் சேராது இந்த காகம். காகம் எந்த திசையில் பார்த்து கத்துகிறது என்பதை பொறுத்து பலன் சொல்லும் வழக்கமும் நம்மவர்களிடம் இருந்தது, இப்பவும் இருக்கிறது. காகம் தன் இருப்பிடத்தை விட்டு வெளியே மற்ற பறவைகளைப் போல பறந்து செல்லாது. சென்னையிலிருந்து காகத்தை பிடித்து கோயம்புத்தூரில் விட்டு விட்டால் அதனால் அங்கே வாழ முடியாது என்பது போல இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். காகம் தலையில் அடிப்பது, காகம் எச்சமிடும் இதத்திற்கு கூட பலன் சொல்லுதல், வேறு எந்த பழத்தையும் சாப்பிடாத காகம் உலர் திராட்சை பழத்தை மட்டும் சாப்பிடும், மனிதன் தன்னை தொடக்கூடாது என்ற ஒழுக்கம் கொண்டது. முட்டை இடும் காகத்திற்கு அடை காக்க தெரியாது என்பது போல இப்படி இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். அது சரி, இந்த காகத்திற்கும் முன்னோர் வழிபாட்டுக்கும் என்ன தொடர்பு என்று சிந்திப்போம். கர்ம வினைகளின் தொடர்பு தான் பிறப்பு இறப்பு. பிறந்தவர் இறப்பதும் இறந்தவர் பிறப்பதும் என்பது எல்லா மதத்திலும் உள்ள செய்திதான். புனித வெள்ளி அன்று மரித்த இயேசு பிரான் உயிர்த்தெழுந்த நாளை ஈஸ்டர் என கிறித்துவ தோழர்கள் வழக்கமாக கொண்டிருப்பது நாம் அறிந்ததே. இந்த கர்ம வினைகளை செயல்படுத்துபவர் கர்மகாரகன் என சொல்லும் சனி தேவர் என்பது சோதிட அன்பர்களுக்கு தெரிந்தே இருக்கும். 9ஆம் இடத்தை தர்மத்திற்கும் 10ஆம் இடத்தை கர்மத்திற்கும் சொல்வது சோதிட ஆர்வலர்களுக்கு தெரிந்தே இருக்கும். உயர் தரமான யோகம் என சொல்லும் தர்ம கர்மாதிபதி யோகம் பற்றி இன்னொரு வாய்ப்பில் சிந்திப்போம். கால புருஷ தத்துவத்தின் படி 9ஆம் இடம் குருவின் வீடான தனுசுவையும் 10 மவீடான மகரம் சனி தேவருக்கும் அமைத்து கொடுத்து இருப்பதே இந்த சிந்தனையின் அடிப்படையில் என்பதை புரிந்து கொண்டால் கர்மகாரகன் சனி என்பதை மனதில் நிறுத்தி வைத்து கொள்ள முடியும்.
அது சரி, காகத்திற்கும் சனிக்கும் என்ன தொடர்பு என கேட்க வருகிறீர்கள் புரிகிறது. சூழலியல் நிபுணர்களுக்கும் விவசாய அன்பர்களுக்கும் தெரிந்தே இருக்கும். இந்த காகம் தான் விதைகளை சேகரித்து இன்னொரு இடத்தில் விதைத்து பல விருட்சங்களை உருவாக்கி இருக்கிறது. அவை உணவுக்காக தான் அப்படி செய்கிறது, அது அறியாமையில் இயல்பில் செய்கிறது என்று கடவுள் நம்பிக்கை அல்லது சோதிட நம்பிக்கை இல்லாதவர்கள் சொன்னாலும் மற்ற பறவைகள் செய்யாததை இந்த காகம் செய்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. பசுமையை வளர்த்து புதுமையை படைக்கும் முயற்சியில் காகத்திற்கு இருக்கும் பங்கு முக்கியமானது. அதனால் தான் காகத்திற்கு உணவு படைக்க சொல்கிறார்கள். காகத்திற்கு உணவு படைக்கும் போது அது தன் இயல்பான குணத்தினால் ஒன்றை ஒரு இடத்தில் உண்டு, அதை இன்னொரு இடத்தில் இட்டு, அதை இயற்கை வளர்த்து எடுக்கும் கர்ம காரகனாக இருப்பதால் தான் தினமும் காகத்திற்கு சோறு வைத்து விட சொன்னார்கள். என்றாவது ஒரு நாள் நாம் படைக்கும் உணவில் இருந்து ஒரு விருட்சம் உருவாகி விடாதா என்ற நம்பிக்கை. இதனால் கர்ம வினைகள் அகலும் என காகத்தை வைத்து வாட்டர் டிஸ்பிளேஸ்மெண்ட் என்ற அறிவியல் சிந்தனையை சொன்னது போல சொல்லி இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். விசு அய்யர்.
அன்பு நேயர்களே, உங்கள் சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி வருகிறது. உங்கள் கருத்தை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannelg@gmail.com.